அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 12/3/2025, மார்ச் மாதம் 12ஆம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் மாசி 28ஆம் நாள், இன்று புதன்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் கேள்வி, குறள் 417. பிழைத்துணர்ந்தும் பேதமை சொல்லார் இழைத்துணர்ந்து ஈண்டிய கேள்வியவர். தெளிவுரை: நுட்பமாக உணர்ந்து நிறைந்த கேள்வி அறிவு பெற்றவர் சிலபோது பொருளை தவறாக உணர்ந்திருந்தாலும் பேதமையானவற்றை சொல்ல மாட்டார். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நிதி சார்ந்த பணிகளால் வருமானங்கள் கிடைக்கும். செய்து வரும் தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் எடுப்பது இன்று நல்ல முன்னேற்றம் கொடுக்கும். வேலையில் இருப்போருக்கு பணி உயர்வு, வேண்டியபடி இடமாற்றம் இப்படியாக உண்டாகும். புதிய அந்தஸ்து கிடைக்கும். வீடு அல்லது வேலை செய்யும் இடம் இப்படியாக இடமாற்றம் செய்வீர்கள் என்று. உதவி செய்ய போய் கெட்ட பெயர் மற்றும் சங்கடங்களை ஏற்படுத்தி கொள்ள நேரும். உங்களை கேட்டால் மட்டுமே உதவி செய்வது சிறப்பு. சுயநலவாதியாக அநேக இடங்களில் இன்று நடந்து கொள்ள வேண்டிய சூழல் ஏற்படும். புதிய சொத்துக்கள் வாங்குவீர்கள் என்று. ஆனால் சிலருக்கு சகோதரர்கள் வழியாக சொத்து சம்பந்தமான வழக்குகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆட்டோமொபைல் இயந்திரம் போன்ற சிறு தொழில் உள்ளூரில் செய்து கொண்டிருந்தவர்கள் வெளிநாட்டு நண்பர்கள் உதவியுடன் தங்கள் மெஷினரிகளை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யும் நிலையை அடைவார்கள் என்று. நெடு நாட்களாக வராத பணம் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு என்று. வரவேண்டிய தொகை இருப்பின் முயற்சி செய்யுங்கள், நிச்சயம் கிடைக்கும். வேலையில் இருந்து இருந்து மனம் அழுத்துதான் விட்டது. விஜய், செல்வரத்தினம், தங்கதுரை இந்த மாதிரியான பெயர் கொண்டவர்கள் பெரும்பாலும் இன்று சொந்த தொழில் ஆரம்பிக்க வாய்ப்பு அதிகம் உண்டு. நல்ல மார்க்கெட் பகுதியிலேயே கடையும் கிடைத்து தகுந்த பணியாட்களும் கிடைப்பார்கள் என்று. ஐஸ் வாட்டர் எடுத்ததிலிருந்து சிலருக்கு தொண்டை இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு மருத்துவம் பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படும் என்று. குடும்ப உறுப்பினருக்கு உடல்நலக்குறைவினால் மிகுந்த மன இறுக்கம்தான் இந்த சிறிது நாட்களாக. சரியான மருத்துவம் கிடைத்ததால் பரவாயில்லை, இருந்தாலுமே மனசஞ்சலம் இன்னும் 2 நாட்களுக்கு இருக்கத்தான் செய்யும். பின்பு சரியாகும், கவலை வேண்டாம். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் பல நாள்பட்ட நோய்களுக்கான சிகிச்சை நடைபெறும். கெட்ட கனவுகள், பில்லி சூனியாச்சத்தால் குழப்பம், வாயு தொல்லைகள், பித்த நோய், விஷக்கடி, ஃபுட் பாய்சன் இப்படியாக ஏற்படும்.
இன்று நீங்கள் டியூஷன் சென்டர், ட்ரஸ்ட், நீதிமன்றங்கள், கோயில், அசம்பிளிஸ், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று உதயன், கதிர், சவிதா, தினகரன், பாஸ்கரன், பிரபாகரன், கருப்பையா, முனுசாமி, ஈஸ்வரமூர்த்தி, சதாசிவம், சுதாகர் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று சமையலில் கோதுமை உணவுகள் எடுத்துக்கொள்வீர்கள். கீரை, கோவைக்காய், பாகற்காய் மற்றும் கிழங்கு வகைகளும் எடுத்துக்கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, வெள்ளை, பச்சை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசீலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.